வணக்கம் அன்பு மாணவ மாணவிகளை. இன்றைய தலைப்புல நம்ம மீடியா அண்ட் என்டர்டைன்மெண்ட் தொடர்பான படிப்புகள், அது தொடர்பான வேலைவாய்ப்புகள் பற்றி பேச போறோம். அது தொடர்பாக தெரிஞ்சுக்க போறோம். மீடியா அப்படின்னாவே நமக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். செய்திகள் வழியாகவோ அல்லது ஊடகங்கள் வழியாக, பேப்பர்ஸ் நம்ம படிக்கக்கூடிய செய்தித்தாள்கள் வழியாக, மேகசின்ஸ் வழியாக, இப்படி தொடர்ந்து நம்மோடு கம்யூனிகேட் பண்ணக்கூடியவர்கள், நம்மோடு உறவாடக்கூடியவர்கள் எல்லாம் இந்த துறையின் சார்பாக நமக்கு தெரிவிக்க வேண்டிய தகவல்களை, மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய தகவல்களை, செய்திகள் பரிமாற வேண்டிய முறைகளை வந்து கரெக்டாக பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பாங்க. இதுதான் மீடியா அப்படின்றது. இதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கும், என்னென்ன படிச்சா இந்த மீடியா துறைக்கு போக முடியும்னா, இது இதுவும் திரும்ப ஒரு பிரம்மாண்டமான துறைகள் தான். பல்வேறு படிப்புகள் தொடர்பாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு முக்கியமா பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸ் அப்படின்ற பிரிவிலும் மீடியா துறைக்கு வேலைவாய்ப்பு செல்லக்கூடிய படிப்புகள் இருக்கு. பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் பிரிவிலையும் இருக்கு. பேச்சுலர் ஆஃப் வொகேஷன் அந்த பிரிவுகள்லையும் மீடியா துறைக்கு வேலைவாய்ப்புக்கு செல்லக்கூடியவர்கள் படிக்கக்கூடிய முறைகள் இருக்கு. இதற்கு அப்பாற்பட்டு டிப்ளமோ கோர்சஸ், அதே போல நம்ம ஏற்கனவே பார்த்தோம் பிஜி டிப்ளமோ, முக்கியமா போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ, ஏதாவது ஒரு இளநிலை கலை அல்லது அறிவியல் பாடப்பிரிவுகள் படித்த பிறகு நம்ம பிஜி டிப்ளமோ படிச்சும் இந்த மீடியா துறைக்கு வேலைவாய்ப்புக்கு வர முடியும். சில சர்டிஃபிகேட் ப்ரோக்ராம் வழியாகவும் வர முடியும். என்னென்ன சர்டிஃபிகேட் ப்ரோக்ராம், என்னென்ன டிப்ளமோ கோர்சஸ், என்னென்ன பேச்சுலர்ஸ் அதாவது அண்டர் கிராஜுவேட் கோர்சஸ், இளநிலை கல்வி இருக்குன்னு பார்ப்போமா? பேச்சுலர் ஆஃப் கோர்சஸ்ல, பேச்சுலர் அப்படின்ற அண்டர் கிராஜுவேட் கோர்சஸ்ல mass communication, visual communication, gaming, web development, journalism and mass communication, animation தொடர்பாக இப்படி பல்வேறு பிரிவுகளில் படிக்க முடியும். கிட்டத்தட்ட இந்த அனைத்து துறைகள்லையும் ஒரு விஷயங்கள் பொதுவாக இருக்கும். எப்படி மக்களிடம் செய்திகளை சென்று சேர்ப்பது, மக்களுக்கு புரிய வண்ணம் எப்படி எளிமையாக ஒவ்வொரு ஊர் பகுதிகளுக்கும், ஒவ்வொரு நகர் பகுதிகளுக்கும், ஒவ்வொரு மாநகர பகுதிகளுக்கும் இருப்பவர்களுடைய அந்த சிந்தனை திறன், அவர்களுடைய சமூக புரிதல் தொடர்பாக நாமும் தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கும். அப்பதான் நம்ம சரியாக அந்த செய்திகளை கடத்த முடியும். இது தொடர்பாக பொதுவான பாடப்பிரிவுகள் மாஸ் கம்யூனிகேஷன்லையும் இருக்கும், விசுவல் கம்யூனிகேஷன்லையும் இருக்கும், ஜேர்னலிசம்லையும் இருக்கும், மாஸ் மீடியா அப்படின்ற துறையிலையும் இருக்கும். இப்போ மல்டிமீடியா, விசுவல் கம்யூனிகேஷன், கேமிங் இந்த மாதிரியான துறைகளில் குறிப்பாக டிஜிட்டல் கண்டென்ட், டிஜிட்டல் கண்டென்ட் வழியாக எப்படி மக்களிடம் செய்திகளை சேர்ப்பது, மார்க்கெட்டிங் எப்படி செய்யறது, அட்வர்டைஸ்மெண்ட் எப்படி செய்யறது, மார்க்கெட்டிங் எப்படி செய்யறது, அட்வர்டைஸ்மெண்ட் எப்படி செய்யறது, இது தொடர்பாக படிப்புகள் இருக்கும். இதற்கு அப்பாற்பட்டு முக்கியமாக கரண்ட் அஃபயர்ஸ் சம்பந்தமான பாடப்பிரிவுகள் படிக்க வேண்டியது இருக்கும்.
இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் சம்பந்தமாக படிக்க வேண்டியது இருக்கும். ஸ்டேட் கான்ஸ்டிடியூஷன் தொடர்பாக, சில சட்டத்திட்டங்கள் தொடர்பாக, குறிப்பாக மீடியா சார்ந்த சட்டத்திட்டங்கள், ஜேர்னலிசம் சார்ந்த சட்டத்திட்டங்கள், ஒரு செய்திகளை பரிமாறுவதில் இருக்கக்கூடிய எத்திக்ஸ், நெறிமுறைகள், இது தொடர்பான படிப்புகள் இருக்கும். இதற்கும் அப்பாற்பட்டு நம்ம பொதுவான முறையில என்ன செய்திகள் அல்லது என்ன படிப்புகள் அதற்குள்ள இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ். எப்படி நம்ம ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் வளர்த்துக்கலாம், எப்படி தொடர்புகளை சரியாக பேணுவது, எப்படி சரியாக செய்திகளை கடத்துவது, எப்படி சரியாக முறையாக உரையாடுவது, இது அனைத்துமே நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு துறையாக இந்த மீடியா துறைகளில் இருக்கக்கூடிய படிப்புகள் இருக்கும். இதற்கு அப்பாற்பட்டு விஷுவல் டிசைன், அப்படி விஷுவல் கம்யூனிகேஷன், ஒரு கிட்டத்தட்ட மக்களிடம் சென்று சேரக்கூடிய செய்திகளை காட்சிப்படுத்துதல் வழியாக, விஷுவல் அப்படின்ற காட்சிப்படுத்துதல் வழியாக, இல்லஸ்ட்ரேஷன் வழியாக அதை நெறிமுறைப்படுத்தி அதை சரி முறையாக மக்களிடம் சென்று சேர்க்கும் வண்ணமாக அதை மாற்றுவது, இல்லஸ்ட்ரேஷன். இது எல்லாமே கலந்த படிப்புகள் இருக்கும் விஷுவல் கம்யூனிகேஷன்ல. இதே multimedia, web development, graphic designer இது தொடர்பாக படிக்க வேண்டியது இருக்கலாம் மல்டிமீடியான்ற பிரிவுக்குள்ள. வெப் டிசைனிங்ன்றதுல அனிமேஷன் கண்டென்ட்டும் அடங்கும், செய்திகள் தொடர்பான டிஜிட்டல் கண்டென்ட்டும் அடங்கும். இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நிறைய செய்திகள் உங்களுக்கு சோசியல் மீடியால வந்துட்டு இருக்கும். முதல்ல ஒரு மணி நேரம் வந்த செய்திகள் கூட இப்ப இருபது மணி நிமிடமாக சுருக்கியிருக்காங்க. சில நேரங்களில் ரீல்ஸா வந்துகிட்டு இருக்கு, நீங்க பாப்பீங்க. சிறிய சிறிய துணுக்குகள் எப்படி செய்தித்தாள்கள்ல ஒரு காலத்துல வந்துகிட்டு இருந்ததோ இப்ப சின்ன சின்ன ரீல்ஸாக, சின்ன சின்ன கிளிப்ஸாக செய்திகளை பரிமாற வேண்டியதற்கு, மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டியதற்கு. இப்போ இதற்கெல்லாமே வந்து நம்ம ஒன்று சமூக புரிதல் தேவை, இன்னொன்று நாளாந்தம் நடக்கக்கூடிய செய்திகள் தொடர்பாக நம்ம படிக்க வேண்டியது இருக்கும், இன்னொன்று முக்கியமாக அரசியல் நடப்புகள், அது உள்ளூர் அளவிலும் சரி, மாநில அளவிலும் சரி, சர்வதேச அளவிலும் சரி, இப்படி அனைத்து தகவல்களையும் நம்ம ஒரு சேர படிக்கக்கூடிய சூழல் உருவாக்கி கொள்வது நல்லதா இருக்கும் இந்த மீடியா துறையில வளர்வதற்கு. அப்ப நம்ம பார்த்தது என்னென்ன? மாஸ் கம்யூனிகேஷன், விசுவல் கம்யூனிகேஷன் இதெல்லாம் இருக்கு இல்லையா? அதுக்கு அப்பாற்பட்டு ஜேர்னலிசம் அப்படின்ற பாடப்பிரிவுகளும் இளநிலை படிப்புகளும் பட்டப்படிப்புகளும் இருக்கின்றது நான் சொன்னேன் இல்லையா? ஜேர்னலிசத்திலையும் நிறைய பிரிவுகளில் ஜேர்னலிசம் சம்பந்தமா ஸ்பெஷலைசேஷன் கோர்சஸ் படிக்கலாம். ரேடியோ ஜேர்னலிசம், டெலிவிஷன் ஜேர்னலிசம் அல்லது வெப் ஜேர்னலிசம். இப்போ சோசியல் மீடியா சம்பந்தமா சோசியல் மீடியா வழியாக ஜேர்னலிசமா இருப்பது, தனித்த தனி தனித்த மனிதர்கள் கூட இப்போ ஜேர்னலிஸ்டா மாற முடியும் த்ரூ சோசியல் மீடியா. இந்த விஷயங்கள்லாம் நீங்க அதில் படிக்க வேண்டியது இருக்கும். இதுக்கு எல்லாவற்றுக்கும் அடிப்படை திரும்ப நினைவுபடுத்திக் கொள்ளுங்க. முக்கியமான விஷயம், நீங்க நாளாந்த செய்திகள்ல ரொம்ப கவனம் செலுத்தி படிச்சாதான் நீங்க படிக்கிற படிப்பு பட்டப்படிப்பு வாங்கின பிறகு வேலைகள்ல பரிணமித்து வளர முடியும். இதுல பல்வேறு சிந்தனை கூறுகளும் உள்ள மனிதர்களோடு பழக வேண்டியது இருக்கும். ஸோ மீண்டும் சொல்ற, கம்யூனிகேஷன் ஸ்கில் ரொம்ப முக்கியம். அதை சரியாக மக்களிடம் தெரிவிப்பது ப்ரெசன்டேஷன் ஸ்கில்.
Right? Communication skill, presentation skill ரொம்ப முக்கியம். இது அனைத்துமே நீங்க படிப்பீங்க, அதை செயல்முறைப்படுத்துவதற்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளணும். அதே போல நம்ம வெப் டிசைனிங் பத்தி பேசணும் இல்லையா, அதுல கிராஃபிக் கண்டென்ட் பயன்படுதுன்றதை பார்த்தோம். குறிப்பாக விஷுவல் கம்யூனிகேஷன்ல இது ஒரு அடுத்த தொழில்நுட்ப வளர்ச்சியாக இதற்கு முன்பு இருந்தது. அதுல டூ டைமென்ஷனல், இரு பரிணாம அளவில் செய்திகளை கடத்துவது, டூ டைமென்ஷனல் கம்யூனிகேஷன், இமேஜிங் அல்லது செய்திகள் அல்லது ஒரு வீடியோ கண்டென்ட்டா இருக்கும். அதற்கு அடுத்த காலகட்டமாக த்ரீ டைமென்ஷனல், முப்பரிணாம ஒளிப்படங்கள், அது வந்து படங்களாகவும் இருக்கும், காட்சி படங்களாகவும் இருக்கும், வீடியோஸாகவும் இருக்கும், பிக்சர்ஸாகவும் இருக்கும். இது இந்த துறைகளிலும் தொழில்நுட்பத்துறையும் மீடியா துறையும் இணைந்து நம்ம தெரிந்து கொண்டு படித்து வளர்வதற்கு வாய்ப்புள்ள துறையா இருக்கு. இப்ப இருக்கிற டிஜிட்டல் உலகத்துல ரொம்ப முக்கியமா நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், திரும்ப நம்ம பல்வேறு இன்ஜினியரிங், சயின்ஸ், ஆர்ட்ஸ் பிரிவுகள்ல எப்படி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பயன்படுதோ அப்படி மீடியா துறையில பணியாற்றுபவர்களுக்கும் மீடியா துறையில் படிப்பவர்களுக்கும் கூட ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பிரிவு படிப்பு வந்து நீங்க படிக்கிறதும் அது தொடர்பாக தெரிந்து கொள்வதும் நல்லது. எப்படி ஒரு காலத்துல டிஜிட்டல் கண்டென்ட் கேமிங் வழியாக, வெப் டிசைன் வழியாக, கிராபிக்ஸ் வழியாக இருந்ததோ, மல்டிமீடியா வழியா இருந்ததோ, இப்ப ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்ற பிரிவின் கீழும் சில செய்திகளை, உலக நடப்புகளை உடனே உடனே ஆய்வு செய்வதற்கு, ரிசர்ச் பண்றதுக்கு, அதை ஜேர்னலிசம் கண்டென்ட்டா மாத்துறதுக்கு, இது எல்லாத்துக்குமே இப்ப ஏஐ அப்படின்ற கான்செப்ட் தேவைப்படலாம். அப்ப இதுவும் உங்களுடைய தொழில்நுட்ப வளர்ச்சியோடு சேர்த்து நீங்க படிக்கக்கூடிய துறையாக மாறும் அப்படின்றதையும் புரிஞ்சுக்கோங்க. பல்வேறு மொழிகள் சார்ந்து கண்டென்ட்டை நீங்க டிரான்ஸ்லேட் பண்ண வேண்டியது இருக்கலாம். இப்ப லாங்குவேஜ் டிரான்ஸ்லேஷன் சம்பந்தமா அதை ஸ்பெஷலைசேஷனா நீங்க படிச்சீங்கன்னா மீடியா துறையில இன்னும் வாய்ப்புகள் இருக்கு. அதே போல மீடியா அப்படின்றதுல பிரிண்ட் மீடியா அப்படின்றத எடுத்துக்கிட்டா இங்கேயும் டிரான்ஸ்லேஷன், மொழிபெயர்ப்பு துறை வேகமாக உலக நாடுகள்ல வளர்ந்து வருது. சமீபத்தில் தமிழ்நாடு அரசு கூட உலக புத்தக கண்காட்சி நடத்த தொடங்கியிருக்காங்க. இரண்டு ஆண்டுகள் முடிச்சிருக்காங்க. அதன் வழியாக பல்வேறு நாட்டை சார்ந்த நூல்கள், பல்வேறு நாட்டை சார்ந்த செய்திகள் தமிழுக்கு வருவதும், தமிழ்நாட்டை சார்ந்த நூல்கள், இந்திய நாட்டை சார்ந்த பல்வேறு மொழிகளை சார்ந்த நூல்கள் பல்வேறு நாடுகளின் மொழிகளுக்கு மொழிபெயர்க்கப்படுவதும் நடக்க போகுது. இப்ப இந்த துறைகளிலும் ஒரு மீடியா, ஜேர்னலிசம், டிரான்ஸ்லேஷன், மொழிபெயர்ப்பு, கண்டென்ட் ரைட்டிங், இது அனைத்தும் தெரிந்தவர்கள் தேவை. இதுலையும் தொழில்நுட்ப வளர்ச்சி பின்னி பிணைய போகுது, மறந்துடாதீங்க. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் துறை இந்த டிரான்ஸ்லேஷன், கண்டென்ட் மேக்கிங்லையும் மிக முக்கியமான ரோல் பின்பற்றப்பட போகுது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப தொழில்நுட்ப வளர்ச்சி காலத்திலும் இதற்கு உரிய வேலை வாய்ப்புகள் இருக்கின்றதை மறந்துட வேண்டாம். அதே போல என்டர்டைன்மெண்ட், பொழுதுபோக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு காலத்துல ரேடியோ வழியாக நம்ம செய்திகள் கேட்டது மாதிரி ரேடியோ வழியாக பாடல்கள் கேட்டோம். அடுத்த காலமாக டெலிவிஷன், தொலைக்காட்சி வழியாக, அடுத்த காலகட்டமாக நம்ம எல்லாருமே அடிக்கடி சென்று பார்க்கக்கூடிய அளவில் திரைப்படங்கள் தியேட்டர்ஸ்ல, திரையரங்கத்துல போய் பார்க்கக்கூடியதா இருந்தது. இது எல்லாமே என்டர்டைன்மெண்ட் பிரிவு. இப்போ எல்லாம் யூடியூப் சேனல்ஸாக மாறிடுச்சு, யூடியூப் வீடியோஸாக மாறிடுச்சு, யூடியூப் சாங்ஸாக நம்ம கேட்குறோம்.
நிறைய பாடல்களை நம்ம வந்து கேட்டுட்டு இருக்கோம். இது எல்லாமே என்டர்டைன்மெண்ட் துறைக்குள்ள வருது. என்டர்டைன்மெண்ட் துறையில நீங்க பரிணமிக்கணும் அப்படின்னாலும் பொழுதுபோக்கு துறை அப்படின்றது துறை சார்ந்து பொழுதுபோக்கு அப்படின்ற பெயர் இருந்தாலும் அதுல நிறைய வேலை வாய்ப்புகளும் இருக்கு, மறந்துட வேண்டாம். குறிப்பாக மறுபடியும் சொல்றேன், நம்ம ஏற்கனவே journalism, mass communication, media communication எப்படி மக்களோடு உரையாடுவதற்கு சரியான தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தணும், நடப்பு செய்திகளையும் பயன்படுத்தணும், அதை முறைப்படுத்தி மக்களிடம் சென்று சேர்க்கும் புரிதல் மக்களுக்கு எளிதாக புரியும் வண்ணம் எப்படி நம்ம சென்று சேர்க்கிறோமோ பொழுதுபோக்கு துறையிலும் அது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு கண்டென்ட்டையும், அது வீடியோ கண்டென்ட்டாக இருக்கலாம், ஆடியோ கண்டென்ட்டாக இருக்கலாம், அதை கொண்டு போய் சேர்ப்பதற்கு கண்டென்ட் ரைட்டர்ன்ற ஒரு பிரிவின் கீழே வேலை வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா கவிஞர் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், எழுத்தாளர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, மொழிபெயர்ப்பாளர்களுக்கும் இங்க என்டர்டைன்மெண்ட் துறையிலையும் வாய்ப்புகள் இருக்கு. அதே போல சப்டைட்டில் நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய படங்கள் வேறு மொழிகள்ல இருந்து ஒளிபரப்பப்படும். ஆனா நம்ம வந்து படிக்கிறது இங்கிலீஷ்ல படிப்போம், இல்ல தமிழ்ல படிப்போம் இல்லையா? இல்லைன்னா சில நேரம் அந்த வேறு மொழியில இருக்கிற திரைப்படங்களை அப்படியே தமிழ் படுத்தி பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ இதுக்கெல்லாமே அந்த சப்டைட்டில் ரைட்டர், இதுலயும் வந்து மொழிபெயர்ப்பாளருடைய பங்கு ரொம்ப முக்கியமா இருக்கு. இதற்கு அப்பாற்பட்டு ஒவ்வொரு துறையிலையும், அதாவது பொழுதுபோக்கு துறையின் கீழ் இருக்கக்கூடிய உட்பிரிவுகள் இருக்கு இல்லையா, அது படத்தை காட்சிப்படுத்துறதுல சினிமாட்டோகிராஃபர்ல இருந்து டான்ஸ் கொரியோகிராஃபர், அதே போல அந்த சவுண்ட் இன்ஜினியரிங், ஒவ்வொரு சவுண்டையும் மிக்ஸ் பண்றதுக்கு சவுண்ட் இன்ஜினியரிங் படிச்சவங்க தேவைப்படுவாங்க. கிராஃபிக் கண்டென்ட்டை படத்துல சேர்ப்பதற்கு அது டூ டைமென்ஷனல் வழியாகவோ த்ரீ டைமென்ஷனல் வழியாகவோ அனிமேஷன் கண்டென்ட் வழியாகவோ, நிறைய பேர் பாகுபலி படம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அதுல எவ்வளவு அனிமேஷன்ஸ் வந்திருக்கும். இதற்கெல்லாம் ஒரு மெனக்கெடல் தேவை. அந்த சவுண்ட் ஒவ்வொரு சின்ன சின்ன சத்தங்களும் எப்படி கரெக்டா மிக்ஸ் பண்ணி இந்த அனிமேஷன் கண்டென்ட்டோட சேர்ந்து நமக்கு காட்சிப்படுத்தும் போது பிரம்மாண்டமா தெரியுது. அந்த மாதிரி இந்த இசைகளை கோர்ப்பது, கம்போசர் பாடல்களை வந்து கம்போஸ் பண்ணுவது, actor, actress, director, executive producer, இதை எல்லாமே மேனேஜ் பண்றதுக்கான எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜ்மெண்ட் தெரிந்தவர்கள், இதை எல்லாத்தையுமே மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு வந்து இந்த எப்படி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும், எப்படி மார்க்கெட் பண்ணணும், எப்படி பிராண்ட் பண்ணணும், ஒவ்வொரு பாடலையும் எப்படி பிராண்ட் பண்ணலாம், எப்படி ஒரு ஈவெண்ட்டை பிராண்ட் பண்ணலாம், திரைப்படத்தை மக்களிடம் எப்படி கொண்டு சேர்ப்பது, இது எல்லாத்துக்குமே அந்த பிராண்டிங் மேனேஜர் தேவைப்படுவாங்க இல்லையா, பப்ளிசிட்டி மேனேஜர் தேவைப்படுவாங்க, பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர் தேவைப்படுவாங்க. இப்படி பொழுதுபோக்கு துறையில் கூட நல்லா படித்து வளர்ந்து உங்கள் தனித்திறன்களை வளர்த்து கொண்டு பரிணமிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றதையும் இதன் வழியா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன் மாணவ மாணவிகளே. இன்றைய கண்டென்ட்ல நம்ம ரெண்டாவதா தெரிஞ்சுக்க போறது ரியல் எஸ்டேட். ரியல் எஸ்டேட்னவுடனே ஒரு நிறைய பேர் நம்ம சந்திச்ச அனுபவங்கள் கூட இருக்கும். நம்ம வீடு வாங்க போகும்போது இருக்கக்கூடிய அனுபவங்கள் நிறைய பேருக்கு, குழந்தைகளுக்கும் இருக்கும், நம்ம பெற்றோர்களுக்கும் இருக்கும், ஆசிரியர்கள் ஆசிரியர்களுக்கும் இருக்கும்.
இதற்கு அப்பாற்பட்டு இதில் என்ன சார் வேலை வாய்ப்பு அப்படின்னு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி மாணவ மாணவிகளுக்கு இவ்வளவு நேரம் எழுந்திருக்கணும் இல்லையா? நம்ம கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி பார்ப்போமே. எப்படி நம்ம இன்னைக்கு மீடியா என்டர்டைன்மெண்ட் ரெண்டுத்தையும் பார்க்கும்போது மாஸ் கம்யூனிகேஷன் அப்படின்றத பார்த்தோம் இல்லையா, பிராண்டிங் அப்படின்றத பார்த்தோம், அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்றத பார்த்தோம் இல்லையா? இந்த கண்டென்ட்டை எப்படி மக்களிடம் கொண்டு சேர்ப்பதுன்றது எப்படி ஜேர்னலிசமோ, எப்படி மீடியா துறையில இருக்கோ, எப்படி என்டர்டைன்மெண்ட் துறையில இருக்கோ, அப்படி ரியல் எஸ்டேட் துறையிலையும் வணிகம் சார்ந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லாக ஒரு வெற்றிகரமாக நிலைநிறுத்தணும் அப்படின்னாலும் மக்களிடம் அது புரியும் வண்ணம் திரும்ப கொண்டு போகணும் இல்லையா? அதற்கும் இந்த மீடியா கம்யூனிகேஷன் படித்தவர்களுக்கும் இதில் வேலை வாய்ப்பு இருக்குது. இதில் கண்டென்ட் மேக்கிங்கும் ரொம்ப முக்கியம், டிசைனிங் ரொம்ப முக்கியம், டிசைனிங் தெரிஞ்சவங்க ரொம்ப முக்கியம், கிராஃபிக் டிசைன் ரொம்ப முக்கியம். அதே போல் ரியல் எஸ்டேட்டில் ஒரு கட்டடங்கள் சார்ந்து ஒரு முப்பரிணாம படங்களை காட்ட வேண்டியது இருக்கலாம், அதை சுற்றி இருக்கக்கூடிய நகர்ப்புற கட்டமைப்பு மாறுவது தொடர்பாக பார்க்க வேண்டியது இருக்கலாம், ஒரு புக் கண்டென்ட்டாக ரெடி பண்ண வேண்டியது இருக்கலாம், வீடியோ கண்டென்ட்டாக ரெடி பண்ண வேண்டியது இருக்கலாம். ஸோ இங்கேயும் கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதை மக்களுக்கு புரியும் வண்ணம் விளக்கப்படுத்தணும். அது பேச்சின் வழியாகவும் இருக்கலாம், ஒலி ஒளிப்பதிவு வழியாகவும் இருக்கலாம், முப்பரிணாமம், animation, graphic design, web content வழியாகவும் இருக்கலாம். திரும்ப இது ஒன்னோடு ஒன்று தொடர்புடையதாக தான் இருக்கு இல்லையா? இதற்கு அப்பாற்பட்டு ரியல் எஸ்டேட் அந்த வியா வணிகம் செய்பவர்கள், பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சவங்க, அதிலும் குறிப்பாக ரியல் எஸ்டேட் தொடர்பாக சட்ட நுணுக்கங்கள் தெரிந்தவர்கள், கார்ப்பரேட் கம்பெனிஸ் நிறைய இப்போ ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ல இருக்காங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்ல இருக்காங்க. அப்போ ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்லையும் ஒரு சிவில் இன்ஜினியர், கன்ஸ்ட்ரக்ஷன் தெரிஞ்சவங்க, ஆர்கிடெக்சர் இல்லை ஒரு தனி நிறுவனமாக நீங்களே வளர்த்தெடுப்பதற்கு வாய்ப்புள்ள ஒரு துறை ரியல் எஸ்டேட்டாகவும் இருக்கு. என்ன மாணவ மாணவிகளே, இந்த அமர்வில் நம்ம இரண்டு மூன்று தலைப்பின் கீழ் மீடியா, என்டர்டைன்மெண்ட், ரியல் எஸ்டேட் தொடர்பாக பார்த்தோம். இதில் மீண்டும் மீண்டும் சொல்வது ஒன்றுதான், கம்யூனிகேஷன் ஸ்கில், ப்ரெசன்டேஷன் ஸ்கில், விஷுவலாக அதை எப்படி கம்யூனிகேட் பண்ணுறது, டிஜிட்டலாக எப்படி கம்யூனிகேட் பண்ணுறது, மல்டிமீடியாவாக எப்படி கம்யூனிகேட் பண்ணுறது எல்லாத்தையுமே பார்த்தோம். பிராண்டிங், அட்வர்டைஸ்மெண்ட், மார்க்கெட்டிங் இது அனைத்தும் பின்னி பிணைந்து இருக்குன்றதை பார்த்துருக்கோம் இல்லையா? ஒவ்வொரு செய்தியும் நம்ம பார்க்கும்போது ஆர்வம் தூண்டி இருக்கும்னு நினைக்கிறேன். அன்பு மாணவ மாணவிகளே, இன்னொரு பிரிவின் கீழ் நம்ம உரையாடுவதற்கு முன் இன்றைய பிரிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.